மக்களில் மிகவும் கண்ணியத்திற்குரியவர் யார் தெரியுமா? அபு ஹுரைரா ரலி அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, இறை தூதர் அவர்களே, மக்கள்ல மிகவும் கண்ணியத்திற்குரியவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மனிதர்களிலேயே அல்லாஹ்வுக்கு அதிகமாக அஞ்சுபவர்தான் என்று பதிலளித்தார்கள். உலகத்தில் கண்ணியத்தை பெற வேண்டும், மக்களிடம் கண்ணியத்தை பெற வேண்டும் என்று நாங்கள் உலகத்தில் செய்கிற விடயங்கள் எங்களை மக்களில் மிகவும் கண்ணியத்திற்குரியவராக்காது. மனிதர்களிலேயே அல்லாஹ்வுக்கு அஞ்சுபவர்கள்தான் மக்களில் மிகவும் கண்ணியத்திற்குரியவர். அது அல்லாஹ்விடத்திலும் நபியவர்களிடத்திலும் கண்ணியத்திற்குரியவர்களும் இவர்கள்தான். BukhariHadith 3353.